வணக்கம் நண்பர்களே. முதுமை முதுமை என்றாலே வந்துட்டு தனிமை, நோய்மை, ஒரு விதமான சோகம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே வந்து படும். ஆனால் முதுமைங்கிறது ஒரு கொண்டாட்டமான ஒரு அனுபவம் தான். ஏன்னா நம்ம வந்து வெற்றிகரமாக வாழ்ந்து முடித்த ஒருத்தன் வந்து ஒரு ஓட்டப் போட்டியில் ஓடி முடித்து ஒரு ஃபஸ்ட் ப்ரைஸோ செகண்ட் ப்ரைஸோ அந்த எல்லைக்கோட்டை எட்டி பிடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு அவனுக்கு அவன் மனசில் வந்து எவ்வளோ ஒரு பெருமிதமான ஒரு பூரிப்பு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பூரிப்பு தான் அந்த முதுமை. நான் என்னோடய லைஃப் வந்துட்டு வெற்றிகரமாக வாழ்ந்து முடிச்சிட்டேன் அப்படிங்கிறது. முதுமைங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு தோராயமாக வந்து ஒரு 75 80 வயதுங்கிற மாதிரி ஒரு வச்சுப்போம். வச்சுட்டோம் வச்சுக்கோங்களேன். அந்த 75 80 வயது வரைக்கும் வாழ்கிறதுங்கிறதே வந்துட்டு என்னென்ன மாதிரியான சாகசம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்துட்டு இத்தனை வயது வரை நான் வந்துட்டு நோய் நொடி இல்லாமல் நான் நல்லா வாழ்ந்திருக்கிறேன். என்னால் வந்துட்டு மரணத்தை எதிர்கொண்டு வென்று வாழ்ந்திருக்கிறேன். ஏண்டா ஒரு 40 வயது, 30 வயது, 50 வயது இந்த மாதிரிலாம் மரணத்தை எதிர்கொள்கிறவங்க மத்தியில் வந்துட்டு நான் இத்தனை வயது வரைக்கும் வாழ்ந்திருக்கிறேன் என்ற ஒரு பெருமிதம் உங்களுக்கு வேண்டும். அடுத்ததாக முதுமையை இன்னும் சந்தோஷமாக கொண்டாட என்னெல்லாம் பண்ணலான்ட்டா, நம்ம ஒரு குறிப்பிட்ட காலத்துலேயே ஒரு 40 50 வயது ஆகும்போதே வந்து நம்ம சேமிப்பு, முதலீடு இதெல்லாம் வந்துட்டு எதிர்காலத்தை நோக்கி சிந்தித்து நம்ம சேமிக்க ஆரம்பிச்சிடணும், முதலீடு பண்ண ஆரம்பிச்சிடணும். முதுமையில் வந்துட்டு நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம ஓய்வு காலமாக தான் வச்சுக்கணும். ஓய்வு காலத்தில் வந்து நமக்கான வருமானம் வந்து வந்துக்கிட்டே இருக்கணும். நாம் எந்த காலத்துலேயும் பிள்ளைகளை சார்ந்து வாழ்ந்து விடக்கூடாது. அதே மாதிரி கணவன் மனைவியாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் வந்து கணவன் மனைவியை சார்ந்தோ மனைவி கணவனை சார்ந்தோ வாழ்கிறதுங்கிற மாதிரி, அதாவது நிதி தேவைக்காக அந்த மாதிரி இருந்துடக்கூடாது. அவங்கவுங்களுக்கான சுயத்துக்கான நிதி முதலீடு, அவங்களோட வருமானம் அதை வந்துட்டு உறுதி பண்ணிக்கணுங்க. நீங்கள் வந்து அதுக்கான சேமிப்பை வந்துட்டு ஆரம்பத்திலே நீங்கள் பண்ணி வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைகளை எதிர்பார்க்காமல் அடுத்த ஒரு உறவை எதிர்பார்க்காமல் வாழக்கூடிய அளவுக்கு வந்துட்டு உங்களோட நிதி ஆதாரத்தை நீங்கள் வந்து சரி பண்ணி வச்சுக்கோங்க. முதுமை கொண்டாட்டமானதாக இருக்கும். அதுபோக இந்த நோய்மை வருது அப்படின்னா நமக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கிறனாலே வந்துட்டு அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள், தேவையான இடங்கள்ல மருந்து எடுத்துக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய தினசரி ஆக்டிவிட்டீஸை மாற்றிக்கிறது, உடற்பயிற்சி இதில் வந்து ஆர்வம் காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே வந்து முதுமை வந்துட்டு உங்களுக்கு எப்பயும் போல் உற்சாகமாக இருக்கும். இன்னொன்று, நீங்கள் வந்து முடிந்த வரைக்கும் கூடுதலாக பாசிட்டிவிட்டியான எண்ணங்களையே வந்து வச்சுக்கிட்டுருங்க. எல்லா உறவுகளோடும் வந்துட்டு ஒரு அரவணைப்போடு செயல்பட பாருங்கள். நம் உறவுகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், எல்லார்ட்டையும் வந்துட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ், ஏன் நம்மகிட்டே வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே இருக்கும். அதையும் தாண்டி அனைவரோடு வந்துட்டு நட்பாக ஒரு உரிமையோடு பழகக்கூடிய அளவில் வந்து வச்சுக்கோங்க.
சில நெகட்டிவ்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு ஒதுக்கி வச்சுட்டு அவங்ககிட்ட இருக்க ஒரு பாசிட்டிவ் வச்சுட்டு நீங்கள் பழகுங்க. நாம் வந்துட்டு யார்கிட்டையும் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இல்லாத வரைக்கும் வந்து எந்த உறவும் வந்து நமக்கு கசப்பாக மாறிவிடாது. நாம் ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு எதிர்பார்ப்போடு பழகும்போது, ஏதோ ஒரு நிதி தேடியோ வேறு ஏதோ ஒரு தேவைக்காக வந்துட்டு பழகும்போது தான் வந்து அங்கே வந்துட்டு ஏதாவது சிக்கல்கள் வரும். அந்த மாதிரி இல்லாமல் வந்துட்டு நீங்கள் இயல்பாக இருங்க. உங்களுக்கான தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணிவிட்டு மற்றவங்களோட வந்துட்டு உறவு கொண்டாடுங்கள். அப்போ வந்துட்டு அது வந்து ரொம்ப இயல்பாக இருக்கும். அதை தாண்டி ஒரு முதுமைங்கிறது எப்படி இருக்கணும்னு பார்த்தோன்னா, முதுமை என்பது வேறில்லை, நான் கை கொள்ளக்கூடிய அந்த கைத்தடியின் முனையில் யாரோ ஒரு தச்சர் நுட்பமாக செதுக்கிய ஒரு சிற்பத்தை மிகுந்த ரசனையோடு ரசிக்கின்ற அந்த மனது வாய்த்தல் போதும். அதாவது முதுமையில் வந்துட்டு நம்ம ஒரு கைத்தடியை பிடித்து நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாலும் அந்த கைத்தடியில் வந்து ஏதோ ஒரு நுட்பமாக வந்துட்டு செதுக்கியிருப்பாங்க ஏதாவது, அந்த ஒரு விஷயத்தை கூட ரசிக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு ரசனையான மனது வந்துட்டு நம்ம இறுதி காலம் வரைக்கும் வாய்த்துட்டா போதும், அந்த முதுமை வந்துட்டு ரொம்ப இனிமையானது அப்படிங்கிற சொல்லி இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.